ஒரு மனிதனுக்கு வந்து உது முறிஞ்சதா இல்லையா அப்படின்னு சந்தேகம் வருது. நம்ம உது செஞ்சிட்டோம், இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இது நிறைய பேருக்கு வரும். இப்ப நம்ம மகரிபு செஞ்சது உது, இஷாவுக்கு மஷல்லா இருக்கும் அதிகபட்சமானவங்களுக்கு. இப்ப சந்தேகம் வருது, எனக்கு உது இருந்த உது செஞ்ச உது இருக்குதா இல்லையா? இது எல்லாரும் விளங்கிக் கொள்ளுது, கட்டாயம் தெரிய வேண்டிய விஷயம் உள்ளது. இதுக்கு இப்ப என்ன செய்யறது? இப்ப நான் உது செஞ்சதே என்ன கிளியர், நான் உது செஞ்சு மகரிபையும் தொழுதிருக்கிறேன், இப்ப எனக்கு அது கிளியர். ஆனால் இப்ப வந்து அதுக்கு பிறகு எனக்கு உது முறிஞ்சுக்குதா இல்லையா அப்படின்னு சந்தேகம் வருது. என்ன சார் சொல்லுங்க பாப்போம், என்ன செய்யணும் சொல்லுங்க? இவருக்கு உது இருக்குதா இல்லை இல்லையா சந்தேகம் ஏற்படுது, சொல்லுங்க. அதான் சந்தேகமா இருக்குது இல்லவா? சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறியக்கூடிய ஹதீஸ், உங்கள ஒருவருக்கு அவர்கிட்ட ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்னது, ஏதாவது நமக்கு உது செஞ்சதுக்கு பிறகு ஏதாவது வெளியானிக்குதா இல்லையா? நம்ம முதல் உது செய்யற உதவு முறியக்கூடிய காரணங்கள்ல முன்பின் துவாரத்தினால ஏதாவது வெளியானா உது முறியும்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அது மாதிரி ஏதாவது ஒண்ணு வெளியானிக்குதா, காத்து போனிக்குதா, பிரிஞ்சுக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, அவர் சத்தத்தை கேட்கும் வரை அல்லது வாடையை உணரும் வரை அவர் என்ன செய்யக்கூடாது, பள்ளியை விட்டு வெளியாகக்கூடாதுன்னா அவருக்கு உது முறையில் இருக்கணும். சஹீஹ் முஸ்லிம் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்குது. இப்ப இந்த இதை வச்சு நான் முதல்ல சொல்லிட்டேன். என்னுடைய விளக்கம் என்னன்னா, உண்மையிலேயே அவருக்கு காத்து பிரிஞ்சுதா தெரியுது, சத்தம் வரவும் இல்லை வாடை வரவும் இல்லை, அதனால உது முறியலன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் இவருக்கு உறுதி ஏற்படும் வரை என்ன செய்யக்கூடாது, உது முறிஞ்சதாக அவர் எண்ணக்கூடாது. இதுதான் செய்தி. அப்போ ஒரு மனிதருக்கு இது பொதுவாக ஃபிக்ஹ்ல சொல்லக்கூடிய ஒரு காயிதா, அல் யகீனு லா யஸாலு பிஷ்ஷக்கி, அதாவது சந்தேகத்தினால் உறுதி என்ன செய்யாது, நீங்கி விடாது. சந்தேகத்தினால் உறுதி நீங்கி விடாது. உறுதி என்ன? உறுதி என்ன? உது செஞ்சது, அப்படிதானே? உது செஞ்சது உறுதி. துஹர் தொழுகை, மக்ரிப் தொழுகை உது செஞ்சது தெரியும், நம்ம தொழுதோம். இப்ப இஷாவுக்கு பாங் சொல்ல போது அதுக்கடையில பல வேலைகள் செஞ்சோம். இப்ப இஷாவுக்கு பாங் சொல்ல ஒரு சந்தேகம் ஏற்படுது, எனக்கு அந்த உது முறிஞ்சுதா இல்லையா? உது செய்தது உறுதியா இல்லையா? உது முறிஞ்சது என்ன சந்தேகம். இப்ப சந்தேகத்தை கொண்டு உறுதி என்ன செய்யாது, நீங்க. இது காயிதா, இது உசூல் ஃபிக்ஹில் உள்ள ஒரு காயிதா. ஆகவே நாம் என்ன செய்வோம், ஃபிக்ஹில் உள்ள ஒரு காயிதா. இப்ப சந்தேகம் தூக்கி வீசுங்க, உறுதி எடுத்துக்கொள்ளுங்க. சுருக்கம் என்னண்டா, எங்களுக்கு உது முறிந்ததா இல்லையா என்று சந்தேகம் வந்தால் உது முறியவில்லை நினைக்கிறீங்களா? முறிஞ்சுதா முறியலையா, சரி நாங்க போய் உது செஞ்சுக்குவோம் அப்படிலாம் போக தேவையில்லை. முறிஞ்சதா இல்லையா என்று சந்தேகம் வந்தால் செய்தது உறுதி, சந்தேகம் உறுதி இல்லாதது சந்தேகத்தை விட்டுடுங்க, உறுதி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஆள் உதுவே செய்யல, இப்ப நான் உது இருக்கா இல்லையா, அது எப்படி உதுவே செய்யலையே, இங்க உறுதி இல்லை இவருக்கு, கவனிக்கிறீங்களா? உது செஞ்சது நல்லா தெரியுது, பிறகு உது முறிஞ்சதா இல்லையான்னு சந்தேகம் வந்தா அதை நாம் எடுக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒருவர் வந்து மையத்தை குளிப்பாட்டினா உது முறியும் என்று சொல்வார்கள். அதுக்கும் சரியான ஆதாரம் இல்லை, அதுக்கும் சரியான ஆதாரம் இல்லை. ஆனால் உது முறியக்கூடிய அளவுக்கு அவர் வேலைகள் செய்திருந்தால் அது முறியுமே தவிர, அப்படி இல்லாம மையத்தை சும்மா குளிப்பாடுறதுனால அவருடைய உது முறியாது இன்ஷா அல்லாஹ். உது முறியாதங்கிற சில உது முறியும் என்று சொல்லப்பட்டு உண்மையில் முறியாதங்கிற செய்தியை நான் கடைசி சொன்னேன். உது முறியக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு சந்தேகம் இப்போது நிறைய செய்தி சொல்லத்தினால வந்திருக்கும், நான் தொடராக சொல்லி முடிச்சிடறேன் விளக்கம் இல்லாம. உது முறியக்கூடிய காரியங்களை என்னென்ன சொன்னோம்? முதல்ல முன்பின் துவாரத்தினால் ஏதாவது ஒன்று வெளியாகுதல். அந்த முன்பின் துவாரத்தினால் என்ன வெளியாகும் என்பதை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இது ஒரு செய்தி. இரண்டாவது என்ன? ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கம் என்றால் சாய்ந்து தூங்குவது, இருந்து தூங்குவது அல்ல. மூன்றாவது எங்களுடைய புத்தி நீங்குவது. புத்தி நீங்குவது என்றால் என்னது? எந்த முறையில் நீங்கினாலும் சரி, அதையும் உங்களுக்கு விளக்கமா சொன்னேன். அடுத்தது ஆணோ பெண்ணோ தன்னுடைய மறைவிடத்தை தொடுவது. இதை நாம இதையும் விளக்கமா சொன்னோம். வேணுமென்று தொட்டா முறியும், தெரியாம பட்டா முறியாது. அடுத்தது ஐந்தாவது என்ன சொன்னோம்? ஒட்டக இறைச்சி சாப்பிடுறது. ஒட்டக இறைச்சி சாப்பிடுறது. இந்த ஐந்து தான் என்ன எங்களுடைய உதுவை முறிக்கக்கூடியது. மற்றது உதுவை முறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது, அது இல்லைங்கிறத நான் பிறகு சொன்னேன். இந்த அஞ்சு தான் நீங்க உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல சேர்த்துக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.